நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை மிரட்டியிருக்காங்க வங்கதேசம். இது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு எதிராக எல்லையில வந்து ஆயுதங்களை குவிச்சிருக்கு வங்கதேசம். இதுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக உடனே களத்தில் இறங்கி India வந்து ஒரு அதிரடி முடிவை எடுத்து, இது மட்டும் இல்லாமல் இந்தியாவும் பதிலுக்கு ஆயுதங்களை குவிச்சிருக்காங்க. இதை பத்தி நம்ம இந்த வீடியோவை லேட்டஸ்டா நடந்திருக்கும் இந்த செய்தியை வந்து நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல India வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல வந்து கடுமையான ஒரு பதிலடி ஒன்று கொடுத்திருக்காங்க. அதாவது India வந்து எதுக்குமே பயப்படாது, நீங்க சொல்றதை செய்யணும் அப்படிங்கிறத India என்னைக்கு நினைக்காது அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து அதிரடியான ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்து கடைசியாக பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சாதனை படைக்க போறாங்க India. ஐரோப்பா கூட சேர்ந்து ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை India செய்யறாங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இதை பத்தி எல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம் நாட்டுடன் வங்கதேசம் வந்து மோதல் போக்க தொடங்கியிருக்கு. இதுக்கு உரிய பதிலடியை கொடுக்கறதுக்கு நம் நாடும் இப்போ களத்துல இறங்கியிருக்காங்க. இந்த நிலையில தான் நம் நாட்டு எல்லையான சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பகுதியில வங்கதேசம் திடீரென துருக்கியுடைய, அதாவது துருக்கியில தயாரிச்ச உளவு ட்ரோன்களை வந்து இந்த ஆயுதத்தை வந்து குவிச்சிட்டு வருவது இப்ப பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. வங்கதேச பிரதமராக ஷேக் ஹசீனா அவர்கள் இருந்தாரு. இவர் நம் நாட்டுடன் நல்ல நட்புல தான் இருந்தாரு. இதனால வங்கதேசம் மற்றும் நம் நாட்டுக்கு இடையே வந்து நல்ல உறவு அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா அந்த நாட்டுல இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடந்த வன்முறையில ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு நம்முடைய நாட்டுல தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமா முகமது யூனிஸ் வந்தாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்ப பதவி ஏற்றாரோ அப்பையிலேருந்தே இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு தான் சொல்லணும். வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுல வந்து மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டுச்சு. மேலும் வங்கதேசத்துல சிறுபான்மையினர் மீதான தாக்குதல் உள்ளிட்டனால இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம தொடர்ந்து வங்கதேசம் வந்து நம் நாட்டுடன் வந்து மோதல்ல ஈடுபட்டு தான் வர்றாங்க. அந்த வகையில தான் தற்போது எல்லையில வங்கதேசம் வந்து உளவு ட்ரோன்களை பயன்படுத்த தொடங்கியிருக்கு. அதாவது வங்கதேசத்தை எடுத்துக்கிட்டோம்னா வங்கதேசம் வந்து தன்னுடைய எல்லையை வந்து நம்ம நாட்டோட வந்து தான் தொண்ணூத்தி நாலு சதவீதம் வந்து பகிர்ந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவும் வங்கதேசத்துக்கும் இடையே வந்து மொத்தம் நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் தூரத்துக்கு எல்லை பகுதி வந்து விரிஞ்சிருக்கு. இதுல அதிகபட்சமாக மேற்கு வங்கத்துடன் ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு கிலோமீட்டர் எல்லையை வங்கதேசம் வந்து பகிர்ந்திருக்காங்க. இது தவிர வடகிழக்கு மாநிலங்களுடனும் வங்கதேசத்துடைய எல்லை வந்து இருக்கு. அதாவது அசாம், திரிபுரா, மிசோரம், மேகாலயா உள்ளிட்ட மாநிலங்களுடன் வங்கதேசம் வந்து எல்லையை வந்து பகிர்ந்து கொள்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோழி கழுத்து, அதாவது சிக்கன் நெக் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பகுதி தான். அதாவது நம் நாட்டுடைய பிற பகுதிகளுடன் வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கும் பகுதி தான் இந்த சிக்கன் நெக் பகுதியாகும். இது மேற்கு வங்கத்துடைய சிலிகுரி காரிடார்ல இருக்கு. இன்னும் புரியும்படி நாம சொல்லணும் அப்படின்னா வடகிழக்கு மாநிலங்களை மேற்கு வங்கம் வழியாக நம் நாட்டுடன் இணைக்கும் இடம்தான் இந்த சிக்கன் நெக் பகுதி.
மேப்ல இந்த இடத்தை பார்த்தோம்னா கோழியுடைய கழுத்து போல இருக்கும். இதனாலதான் இந்த பகுதிக்கு சிக்கன் நெக் அப்படின்னு பெயர் வந்துச்சு. இந்த சிக்கன் நெக்குடைய ஒரு பகுதியில தான் வங்கதேசத்துடைய எல்லை வந்து இருக்கு. இந்த எல்லையில தான் தற்போது வங்கதேசம் வந்து தன்னுடைய உளவு ட்ரோன் ஆயுதத்தை வந்து பயன்படுத்த தொடங்கியிருக்கு. அதாவது துருக்கி நாட்டில் தயாரிக்கப்பட்ட பல்வேறு நவீன வசதி கொண்ட பேராக்டர் அப்படின்னு சொல்லப்படுகிற டிபி டூ வகை ட்ரோன்களை வைத்து வங்கதேசம் உளவு பார்க்க தொடங்கியிருக்காங்க. இந்த ட்ரோன் வந்து துருக்கி நாட்டுடைய பைகார் மஹினா சனாயி வி டிகாரட் அப்படிங்கிற நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்பட்டிருக்கு. இது துருக்கி நாட்டுடைய பாதுகாப்பு துறையை சேர்ந்த நிறுவனமாகும். இந்த ட்ரோன் வந்து மேல் வகை, அதாவது மீடியம் ஆல்டிடியூட் லாங் எண்டூரன்ஸ் வகையாகும். இந்த ட்ரோன்களை வந்து ரிமோட் மூலமாக இயக்குறது மட்டும் இல்லாம தன்னிச்சையாகவும் இயக்க முடியும். அதிகபட்சமாக முன்னூறு கிலோமீட்டர் சுற்றளவுல இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ந்து பறக்க வைக்க முடியும். மேலும் இந்த ட்ரோன் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய எம் கியூ நைன் ரீப்பர் இருக்கு இல்லையா, இந்த ட்ரோனை விட எட்டு மடங்கு வரைக்கும் எடை குறைவானதாகும். இது மட்டும் இல்லாம மணிக்கு இருநூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கக்கூடியது. நவீன போர்முறை தாக்குதலான லேசர் வழிகாட்டுதல் மூலமாக ஏவுகணை நடத்தும் தாக்குதலை இது மேற்கொள்ளும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இந்த ட்ரோன் வகையை வச்சுதான் பாகிஸ்தான் வந்து நமக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது வங்கதேசமும் நம்மை சீண்டி பார்க்குது. வங்கதேசத்துடைய இந்த நடவடிக்கை தான் தற்போது நம் நாட்டுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கு. இதனால நம்முடைய நாடும் அதிரடியாக முடிவு ஒண்ணு எடுத்திருக்காங்க. அதாவது வங்கதேசம் ட்ரோன் மூலம் உளவு பார்க்கும் இடத்துக்கு எதிராக மேற்கு வங்கத்தில் இருக்கும் எல்லையில மத்திய அரசும் ட்ரோன்களை வந்து குவிச்சிட்டு வர்றாங்க. நம் நாட்டிலேயே உற்பத்தி செய்யப்பட்ட ட்ரோன்களை ஆயுதங்களையும் குவிச்சிட்டு இருக்காங்க. இது தவிர இஸ்ரேல் நாட்டுடைய தயாரிப்பான ஹெரான் டிபி அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த மாதிரியான ட்ரோன் உள்பட நவீன ட்ரோன்களை India வந்து அங்கே நிலைநிறுத்தி கண்காணிப்பு பணியை வந்து தொடங்கியிருக்காங்க. இதுல ஹெரான் டிபி அப்படிங்கிறது நாற்பத்தி அஞ்சாயிரம் அடி உயரத்துல பறந்து எல்லையில வந்து கண்காணிப்பு பணியை வந்து மேற்கொள்ளும். அனைத்து காலநிலையிலையும் முப்பது மணி நேரம் வரைக்கும் இந்த ட்ரோன்னால சிறப்பாக செயல்பட முடியும். இந்த நிலையில தான் இந்த மாதிரியான ட்ரோன்கள் மூலமாக நம்முடைய எல்லையில கண்காணிப்பு பணியை நம்முடைய நாடு வந்து தீவிரமாக தொடங்கியிருக்காங்க. இதனால இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையில எல்லையில வந்து இப்ப மீண்டும் பதற்றம் உருவாகி இருக்கு. தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக வங்கதேசம் வந்து பல வேலைகளை செஞ்சுட்டு வந்தாங்க. அதாவது சிறுபான்மையினரை தாக்குனாங்க. அதுக்கப்புறமா வங்கதேசம் வந்து இந்தியாவே தேவையில்லை அப்படின்லாம் சொன்னிச்சு. இப்படி அங்கே தொட்டு இங்கே தொட்டு இப்ப இந்தியாவை வந்து நேரடியாக வந்து உளவு பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு எதிரி வந்து எப்படி இருப்பானோ அது மாதிரி வங்கதேசம் வந்து இப்ப செயல்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் நமக்கு இந்தியாவுக்கு ஆகாத ஒரு நாட்டோட, அதாவது துருக்கியோட கை கோர்த்து துருக்கியோட ஆயுதங்களை வந்து நமக்கு எதிராக பயன்படுத்த தொடங்கி இருக்கிறது. இப்போ இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே இருக்கும் உறவு மேலும் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல மோசமடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவும் பதிலுக்கு வந்து ஏற்கனவே ஆளாளப்பட்ட China வையே வந்து அடக்கிட்டாங்க. அதனால இதெல்லாம் ஏமாத்திரம் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவும் வங்கதேசத்துக்கு விரைவில் இதன் மூலமாக, அதாவது இந்த ஆயுதம் இந்த ட்ரோன் மூலமாகவே வங்கதேசத்துக்கு பதில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து India வந்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல, அதாவது ஜெய்சங்கர் அவர்கள் வந்து India வந்து எதுக்குமே பயப்படாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது எங்கள் தேச நலனுக்கும் உலகத்துக்கும் எது சரி அப்படிங்கிறத நினைக்கிறோமோ அதைத்தான் வந்து India செய்வாங்க.
எந்த அச்சுறுத்தலுக்கும் பணியாமல் செயல்படுவாங்க. இந்தியாவுடைய விருப்பத்தின் மீது பிறர் எதேச்சை அதிகாரம், அதாவது வீட்டோ வந்து காட்டுவதை ஒருபோதும் நம்முடைய பாரதம் வந்து அனுமதிக்காது அப்படின்னு மும்பையில் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதுல நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. மேலும் தங்கள் விருப்பத்தின் மீது, அதாவது இந்தியாவுடைய விருப்பத்தின் மீது பிற நாடுகள் வந்து வீட்டோ காட்டுவதை India ஒருபோதும் அனுமதிக்காது அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, சுதந்திரம் அப்படிங்கிறத நடுநிலையுடன் ஒருபோதும் நாம குழப்பிக் கொள்ளக்கூடாது. எங்களுடைய தேச நலனுக்கும் உலகத்துக்கும் எது சரி அப்படின்னு நினைக்கிறத India வந்து செய்வாங்க. எந்த ஒரு அச்சுறுத்தலுக்கும், உலக நாடுகளுடைய எந்த ஒரு அச்சுறுத்தல்களுக்கும் India வந்து அடிப்பணியாமல் செயல்படுவாங்க. இந்தியாவுடைய விருப்பத்தின் மீது பிறர் வந்து எதாச்சிகாரம் காட்டுவதை ஒருபோதும் நம்முடைய India வந்து அனுமதிக்காது. India வந்து ஒரு நாகரிக நாடாக இருக்கிறதுனால விதிவிலக்கான தேசமாகவும் இருக்கு. சர்வதேச அரங்கில கலாச்சார வலிமையை முழுமையாக பயன்படுத்தும் போதுதான் வலிமை வந்து அதிகரிக்கும். வறுமை, பாகுபாடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு எட்ட முடியும். இளைய தலைமுறையினருக்கு நம்முடைய பாரம்பரியத்தின் மதிப்பு மற்றும் முக்கியத்துவத்தை முழுமையாக தெரியப்படுத்துவது அவசியம். உலக அரங்கில் India வந்து தன்னுடைய திறனையும் அர்ப்பணிப்பையும் காட்டிட்டு வருது அப்படின்னு ஜெய்சங்கர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது ஐக்கிய நாடுகள் அவையில தற்போது China, France, England, Russia, America ஆகிய நாடுகள் மட்டும்தான் நிரந்தர உறுப்பு நாடாக இருக்காங்க. India வந்து தற்காலிக உறுப்பு நாடாக தான் இருக்கு. ஐநா பாதுகாப்பு கவுன்சில்ல நிரந்தர உறுப்பு நாடாக இருக்கும் நாடுகளுக்கு மட்டும்தான் இந்த வீட்டோ அதிகாரம் இருக்கு. இந்த அதிகாரத்தின் மூலமாக ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்படும் எந்த ஒரு தீர்மானத்தையும் வந்து கட்டுப்படுத்த முடியும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் அவையில பதினஞ்சு உறுப்பு நாடுகள் இருக்கு. இதுல பத்து நாடுகள் தற்காலிக நாடுகளாக இருக்காங்க. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வாக்கெடுப்பு மூலம் தற்காலிக உறுப்பு நாடுகள் வந்து தேர்வு செய்யப்படுவாங்க. அதே போல இந்த தற்காலிக நாடுகளுக்கு வந்து வீட்டோ அதிகாரம் வந்து கிடையாது. ஐக்கிய நாடுகள் அவையில சீர்திருத்தம் அவசியம் அப்படின்னு India வந்து நீண்ட காலமாக வலியுறுத்திட்டு வர்றாங்க. மேலும் இந்தியாவை வந்து நிரந்தர உறுப்பு நாடாக்க அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளும் ஆதரவு அளிச்சுட்டு வர்றாங்க. அதே வேளையில China வந்து இதுக்கு எதிராக இருக்காங்க. அது போக பல்வேறு வாரங்கள்ல China வந்து தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி முக்கிய தீர்மானங்களையும் வாடிக்கையாக கொண்டிருக்கு. இந்த நிலையில தான் நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருடைய இந்த கருத்து இப்போ முக்கியத்துவம் பெற்றிருக்கு. உங்க எல்லாருக்குமே வீட்டோ அப்படின்னா என்னன்னு தெரியும். அதுக்கு உதாரணமா நம்ம இப்போ ஒண்ணு பாத்திரலாம். ஒண்ணும் இல்ல, நம்ம இந்தியாவை வச்சே நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிள் பாத்திரலாம். இப்ப இந்தியாவை வந்து நிரந்தர உறுப்பு நாடா மாத்தணும் ஐநா சபையில அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு நாடுகள்கிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா, இந்த அஞ்சு நாடுல நாலு நாடு வந்து ஓகே சொன்னாலும் இந்த ஒரு நாடு அது வந்து China ன்னு எடுத்துக்கலாம். இந்த China வந்து இல்ல இல்ல நான்லாம் வந்து இந்தியாவை வந்து அப்படி விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்தியாவுக்கு நிரந்தர பதவி வந்து கிடைக்காது. அதாவது அஞ்சு நாடுமே சேர்ந்து ஒரு முடிவை ஓகே சொன்னா மட்டும்தான் அது நடக்கும். இந்த அஞ்சு நாட்டுல ஒரு நாடு வந்து பேக் அடிச்சிட்டாங்கனாலும் அந்த தீர்மானம் வந்து நிறைவேறாது. அதுதான் வீட்டோ அதிகாரம். அதை வச்சுக்கிட்டு தான் China இப்போ வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்தியாவுக்கு நிரந்தர பதவி கொடுத்துட்டா மிகப்பெரிய ஒரு அடி வந்து China வுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுனால China வந்து எப்படியாவது இதை வந்து தடுக்கணும் அப்படின்னு தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிராகவே அதை வந்து முக்கியமா பயன்படுத்திட்டு வர்றாங்க. அதைத்தான் நம்முடைய ஜெய்சங்கர் அவர்கள் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, சந்திராயன் த்ரீ சாதனையை தொடர்ந்து தற்போது இந்திய விண்வெளி வீரர்களை இஸ்ரோ வந்து அடுத்த ஆண்டுக்கு விண்வெளிக்கு அனுப்புறாங்க. இதுக்காக ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையத்துடன் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தனியார் நிறுவனம் சார்பாக நாலு விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி மையத்துக்கு செல்ல இருக்காங்க. இதுதான் ஆக்சியம் ஃபோர் மிஷன் அப்படின்னு சொல்லப்படுது. India, அமெரிக்கா, ஹங்கேரி மற்றும் போலந்து ஆகிய நாடுகளை சேர்ந்த நாலு விண்வெளி வீரர்கள் விண்வெளி மையத்துக்கு போறாங்க. இதுக்கான ஒப்பந்தத்துல தான் இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறாரு. மிஷன் தளபதியாக அமெரிக்காவுடைய பெக்கி விட்சன், பைலட்டாக இந்தியாவை சேர்ந்த சுபான்சு சுக்லா, மிஷன் ஸ்பெஷலிஸ்டாக ஹங்கேரியுடைய திபோர் கபூர் ஆகியோர் விண்வெளிக்கு செல்றாங்க. இதன் மூலம் India சார்பில் விண்வெளிக்கு சென்ற இரண்டாவது வீரராக சுபான்சு சுக்லா அறியப்படுவார். இது மட்டும் இல்லாம சர்வதேச விண்வெளி மையத்துக்கு சென்ற முதல் வீரர் அப்படிங்கிற பெருமையும் பெறுவாரு. விண்வெளி துறையில India வந்து ஏராளமான சாதனைகளை கடந்த காலங்கள்ல செஞ்சிருக்காங்க. ஆனா மனிதர்களையோ இதர உயிரினங்களையோ இதுவரைக்கும் India சொந்தமாக அனுப்புனதே கிடையாது. ஒரே ஒரு முறை சோவியத் ரஷ்யா வந்து ராகேஷ் சர்மா அப்படிங்கிற இந்திய வீரரை விண்வெளிக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால எதிர்காலத்துல சொந்தமாக வீரர்களை அனுப்ப இந்த ஆக்சம் ஃபோர் மிஷன் வந்து பயன்படும். அதனால India வந்து இந்த திட்டத்துல இணைந்து பணியாற்றுறாங்க. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.